வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனல் மூலம் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பலூடா. வாங்கோ, இந்த பலூடா நான் எப்படி செய்தனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வந்து நான் ஒரு டேஸ்டியான ஒரு பலூடா தான் செய்ய போகிறேன். வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யக்கூடியன்னு சொல்லி ஒரு பலூடா செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால், நான் வந்து கசகசா எடுத்திருக்கிறேன். பாதாம் பருப்பை வந்து வறுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பிஸ்தாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு சுகர் தேவையண்டா எடுத்துக்கொள்ளலாம். நான் எடுத்திருக்கிற தேவையண்டா சொன்னால் மட்டும்தான் சுகர் பாவிப்பேன். தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து ரோஸ் சிரப் எடுத்திருக்கிறேன். டின்பால் ஒன்று எடுத்திருக்கிறேன். வந்து ஜெலி வந்து நான் ஒரு ஃபைவ் ஜெலி எடுத்திருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸும் போடலாம். இதில் விரும்பினா நீங்கள் ஃப்ரூட்ஸும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து ஜெலிகள் எடுத்திருக்கிறேன். வந்து அஞ்சு கலர் அஞ்சு ஃப்ளேவரில் எடுத்திருக்கிறேன். அதோட வந்து பசுப்பால் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் பலூடா செய்யும் போது உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு மீதி பொருட்களை நான் இப்போ காட்டுறேன். இப்போ தேவையான பொருட்கள் காட்டியிருக்கிறேன். இப்போ வந்து பாலை வந்து நாங்கள் காய்ச்ச வேணும். நல்லா பால் சுண்ட காய்ச்சி கூழாக விட வேணும். முதல்ல நாங்கள் பாலை காய்ச்சி எடுப்போம். வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பாலை வந்து நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கேன். சட்டிக்குள்ளே விடுறேன். ஃபுல்லாக நான் வந்து ரெண்டு லிட்டர் பால் எடுத்தேன்னா நான் ரெண்டு லிட்டரும் விடையில விடுங்க ரெண்டு லிட்டரும் நான் விடையில அரைவாசி விடுறேன். ஒரு லிட்டர் பால் அளவில் நான் இதில் விட்டுக்கொள்கிறேன். விட்டு நல்லா சுண்டை காய்ச்சி எடுங்க. இப்போ பால் வந்து அடுப்பில் வச்சு பால் காய்ச்சி கொண்டிருக்கும் போதே நாங்கள் வந்து ஜெலிகளை வந்து ரெடி பண்ண வேணும். அதுகளும் ஜெலியும் வந்து நாங்கள் செய்து இறுக விட வேணும். ஃப்ரிட்ஜில் வைக்கணும் கூலாக. இப்போ பாலை காய்ச்சுவோம். பால் நல்லா காய்ச்சி பழத்துக்கு பால் அடுப்பில் இருக்கத்தக்கனியாகவே நாங்கள் ஜெலியை செய்வோம். இப்போ வந்து இந்த ச எடுத்து வச்சுக்கிற இந்த சப்தா விதையில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். இது நல்லா ஊறட்டுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சப்தா விதைகளுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு அரை மணத்தியாலம் ஊறட்டுக்கு நல்லா ஊறிச்சு. நான் மூன்று ஜெல்லி தான் செய்ய போகிறேன். அதுக்கு மூன்று பவுல் எடுத்திருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஜெல்லி பாக்ஸாக ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிற அந்த ஜெல்லி மிக்ஸ் பவுடரை நாங்கள் ஒவ்வொன்றில் ஒவ்வொரு டிஷ்ஷிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ ஒவ்வொரு ஃப்ளேவரையும் நாங்கள் ஒவ்வொன்றுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இது வந்து இது எல்லா பழ கலவையும் இருக்குது, மிக்ஸ் ஃப்ரூட்டு, அதை இதில் போட்டுக்கொள்ளுறேன். அதே மாதிரி மேங்கோவையும் ஒரே இன்னொரு பவுலில் மாற்றுவோம். இப்போ மூன்று கலரையும் மூன்று பவுலில் போடுவோம். இது வந்து செரி கலர், செரி ப பழத்தின் ஜெலி. இது எல்லாத்தையும் போட்டுட்டு இதில் இப்போ சுடு தண்ணி விட்டு நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இப்போ இதுக்கு அளவான சுடு தண்ணி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. நான் கணக்க விடையில கொஞ்சமாக விடுறேன் சுடு தண்ணி. இதை விட்டுட்டு நல்லா கரைக்க வேணும். நல்லா கரைக்க வச்சா தான் அந்த ஜெலி வந்து நல்லா வரும். உங்களுக்கு நல்லா கரையுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதே மாதிரி எல்லா பவுலில் இருக்கிற ஜெல்லி மிக்ஸுக்கு நான் சுடு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஜெல்லி எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது இல்லாமலே நீங்கள் அகரகர்லேயும் நீங்கள் கலர் பவுடர் போட்டு செய்யலாம் ஜெல்லி. இப்போ வந்து ஜெல்லி எல்லாம் நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் கூழ் ஆற விட்டு, இந்த சூடு ஆற விட்டுட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்களோன்னு சொன்னால் நல்லா இறுகி வந்துடும். இது இருக்கட்டுக்கும் இப்படியே. இப்போ பார்த்தீங்களா பால் வந்து காய்ச்சிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாலையும் வந்து நல்லா சூடு ஆற வைக்க வேணும். அப்போ தான் இந்த பால் வந்து நல்லா கூலாக இருக்கணும். சில்லண்டு இருந்தால் தான் பலூடாக்கு நல்லா இருக்கும். இப்போ இந்த நீங்களு சொன்னால் பால் வந்து நல்லா ஆறிட்டுது, ஃப்ரிட்ஜிலையும் வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நான் டின் பால் விட போகிறேன். உங்களுக்கு எவ்வளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டின் பால் விட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சமாக விடுறேன். நான் வந்து இப்போ இந்த ஒரு டின்னும் இதில் விட போகிறேன். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த டின் பாலை நாங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்க வேணும். இப்போ வந்து எல்லா டின் பாலையும் நான் இதுலேயே விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. கரைச்சி எடுக்க வேணும். இந்த டின் பாலை விடும்போது கொஞ்சம் இந்த பாலும் வந்து திக்காக வருவார். இப்போ தான் பலூடா நல்லா இருக்கும்.
நீங்கள் டின் பால் விட்டுட்டு ரோஸ் எசன்ஸ் எல்லாம் விட்டு பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து இதில் சுகர் போட வேணும். நான் ஒரு டின் பால் விட்டு இருக்கிறேன் ஒரு லிட்டர் பாலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்துட்டுது பால் பாருங்க. இப்போ ஒரு டின் பால் விட்டபடி ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு டின் பால் விட்டீங்கன்னா நல்லா கணக்காக இருக்கும் ஒரு லிட்டர் பாலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெ தெரியும். இப்போ இதில் வந்து நான் ரோஸ் எசன்ஸ் விட போகிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு டார்க்காக வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி விடுங்க. ஆக கூட விட்டீங்களென்றாலும் ஒரு கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ திக்காகவும் எவ்வளவு கலர்ஃபுல்லாக வந்துட்டுது, நல்லா க டார்க் கலரில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதை ஒரு செப்பரேட்டாக எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இதில் நான் வந்து பலூடா விடுறதுக்கு மூன்று இது எடுத்திருக்கிறேன், கப் எடுத்திருக்கிறேன். மூன்று கப்பிலையும் முதல்ல வந்து நான் கொஞ்சமாக பலூடா விடுறேன். கணக்க விடாதீங்க, கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுங்க. இப்போ விட்டுட்டு இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த சப்தா சீஸை போடுறேன். இதில் ஒவ்வொரு டே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா காணும். அதே மாதிரி நான் இப்போ இதில் வந்து ஜெலியல் செய்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். பாருங்க, ஒவ்வொரு கலர் ஜெலியும் வந்து நான் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போடுறேன். நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் போட கணக்காக வரும் இந்த கிளாஸுக்கு. என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டினையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நான் வந்து எல்லா ஜெலிகளும் இதில் போட்டுட்டேன். இப்போ வந்து
இப்போ நாங்கள் கலந்து எடுத்து வச்சுக்க இந்த பலூடா கலவையை இந்த கிளாஸில் விடுவோம்.
இப்போ இதில் வந்து என்ன நான் இன்னும் கொஞ்சம் பொருட்கள் போட வேணும். நான் போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதில் நான் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் போடுறேன். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ நீங்கள் அது போட்டுக்கொள்ளலாம். இதுக்கு நான் வந்து இப்போ வெனிலா ஐஸ்கிரீம் தான் நான் போட்டுக்கொள்ளுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வரையில் ஐஸ்கிரீம் போட்டுட்டேன். இப்போ வந்து இதில் நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த நட்ஸையும் போடுறேன். இல்லை இப்போ நான் பாதாம் பருப்பை நான் வந்து வறுத்து எடுத்து வச்சு தான் போடுறேன். உங்களுக்கு வறுக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து பச்சையாகவும் போட்டுக்கொள்ளலாம். நான் வறுத்து போட்டிருக்கிறேன். வறுத்தா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இதில் பிஸ்தாவும் போடுறேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் விருப்பமோ நீங்கள் அதெல்லாம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் இதில் வந்து இதுக்கு மேலே செரி பழம் வைக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் விருப்பமோ நீங்கள் அந்த ஃப்ரூட்ஸும் போட்டுக்கொள்ளலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக இந்த சிரப்பில் கொஞ்சம் விடுறேன். இதில் வந்து நீங்கள் சாக்லேட்டு, ஸ்ட்ராபெரி சிரப் இருந்தாலும் விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக ரெடி ஆகிட்டுது என்னுடைய ஃபலூடா. நீங்களும் இதே மாதிரி இந்த சம்மருக்கு செய்து குடியுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். உங்களோட குட்டீஸுக்கெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.